ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா தமிழ் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் பார்ட் ஃபோர் வளரும் செல்வம் ஒரு துணை பாடம். இது வந்து தமிழின் சிறப்புகளை கூறுது. எப்படின்னு வாங்க பார்ப்போம். தமிழில் உள்ள ஆங்கிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் நம்ம தமிழ் பெயர் இருக்குது. லேப்டாப்னா மடிக்கணினி, சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உளவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சூட்டி, சைபர் ஸ்பேஸ் இணையவழி, சர்வர் வையுக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர் உரை. பெயர் மற்றும் எண்ணளவு. முந்திரினா ஒன்று பை முந்நூற்றி இருபது, அரைக்காணினா ஒன்று பை நூற்றி அறுபது, அரைக்காணி முந்நூ முந்திரினா மூணு பை முந்நூற்றி இருபது, காணி ஒன்று பை எண்பது, கால் வீசம் ஒன்று பை அறுபத்தி நாலு, அரைமா ஒன்று பை நாற்பது, முக்காணி மூணு பை எண்பது, முக்கால் வீசம் மூணு பை அறுபத்தி நாலு, ஒரு மா ஒன்று பை இருபது, மாகாணி வீசம் ஒன்று பை பதினாறு, இருமா ஒன்று பை பத்து, அரைக்கால் ஒன்று பை எட்டு, அரை வீசம் ஒன்று பை முப்பத்தி ரெண்டு, மூன்று மா மூணு பை இருபது, மூன்று வீசம் மூணு பை பதினாறு, நாலு மா ஒன்று பை அஞ்சுன்னு நமக்கு எண்களுக்கும் பெயர் வைத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியத்தில் நாவாய், வங்கம், தோணி, கலம் போன்ற பல வகையான கடற்கலன்கள் இயக்கப்பட்டன. இதில் தமிழ் சொல்லாகிய நாவாய் என்பது ஆங்கிலத்தில் நேவி என ஆகியுள்ளது. நம்ம ஆங்கிலத்தில் வந்து நேவின்னு சொல்கிறாங்களே, அதை நாவாயை தான் நேவின்னு சொல்கிறாங்க. உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது கிரேக்க மொழியாகும். தமிழில் பா என்றால் பாடல்களை குறிக்கக்கூடியது. இச்சொல் கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியமாகிய இலியாத்தில் பாயியோனா என உள்ளது. அப்போலோ என்னும் கடவுளுக்கு பாடப்படுவது பா என கிரேக்கத்திய மொழியில் குறிப்பிடுகிறது. ஒன்றும் இல்லை, உலகிலேயே தொன்மையான மொழி செவ்வியல் மொழியாக திகழ்வது கிரேக்க மொழி. ஆனால் அந்த கிரேக்க மொழிக்கே சில வார்த்தைகள் வந்து தமிழோட ஒத்துப்போகுதுன்னு சொல்கிறாங்க. பா வகைகளில் ஒன்று வெண்பா. வெண்பாவின் ஓசையானது செப்பலோசையாகும். கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் சாம்போ என அழைக்கப்படுகின்றன. கிரேக்க மொழியும் தமிழ் மொழியும் ஒன்றுன்னு சொல்கிறாங்கப்பா. இது கிரேக்கத்திலிருந்து லத்தீன் மொழிக்கு வந்த பின் ஆங்கிலத்தில் சேபிக் ஸ்டென்சா என இன்றும் வழங்கப்படுகிறது. நம்ம செப்பலோசைன்னு சொல்கிறத கிரேக்கத்தில் வந்து நம் தமிழில் வெண்பான்னு சொல்கிறத கிரேக்கத்தில் வந்து சாப்போன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் வந்து சேபிக் ஸ்டென்சான்னு சொல்கிறாங்க. பாவின் சுவைகளில் ஒன்றாக இழிவர் இழிவரல் என்று துன்ப சுவையினை தமிழ் இலக்கியங்கள் சூட்டுகின்றன. கிரேக்கத்தில் துன்ப சுவையுடைய பாடல்கள் இலிகியா என்று அழைக்கப்படுகின்றன. பாலையே வந்து துன்ப சொல் வந்து தமிழில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா இழிவயல்னு சொல்கிறாங்க. அதுவே கிரேக்கத்தில் இலிகியான்னு சொல்கிறாங்க.
இலியாத்து காப்பியம் கிமு எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. இலியாத்து நம்ம ஒரு காப்பியம் பார்த்துட்டோம்ல, அது கிறிஸ்து முன் எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. Erythraean of the Periplus Periplus of the Erythraean Sea என்னும் நூலில் பெயரிலேயே தமிழ் சொல் இருப்பதாக கூறுகிறது. புரியுதுங்களா? பெரிப்ளஸ் ஆஃப் the எரித்ரிமசிங்லேயே ஒரு தமிழ் வார்த்தை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எரிதிசை என்பது தான் அது. கடலை சார்ந்த பெரிய புலம் என்பதே எரித்திசியன் ஆஃப் the பெரிபுலா என்ன ஆகியுள்ளது. இவ்வளோதான். இப்போ நம்ம நாலாவது வந்து வளரும் செல்வம் துணைப்பாடம். இது தமிழின் சிறப்புகள். இதில் வந்து தமிழுக்கான பெயர், இங்கிலீஷுக்கு தமிழில் வழங்கப்படும் பெயர்கள், எண்களுக்கும் தமிழில் பெயர்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கிரேக்க மொழியையும் தமிழ் மொழியையும் கம்பேர் பண்ணி சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதோட நம்ம ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று பார்ட் ஃபோர் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் ஒரு உரைநடை, மூன்று செய்யுள், ஒரு துணைப்பாடம் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.